மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
கல்யாண வீட்டுக்கு, சடங்கு வீட்டுக்கு, புது வீட்டுக்கு இந்த தண்ணி தான். அதனால எங்களுக்கு நோய் வர ஒன்றும் வராது. ஆண்டு தந்த தண்ணி எங்களுக்கு புதுமையோட தண்ணி. பெரிய ஆளுக்கும் சாப்பிடலாம். நோய் இல்லை இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி குடிச்சா நோயெல்லாம் பறந்துடும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் கடலோர கிராமமான மணப்பாடு அதன் வரலாற்று பின்னணி, அற்புதங்கள் மற்றும் இயற்கையின் கொடைகளால் புகழ்பெற்று விளங்குகிறது. ஏழைகளின் கோவா என அழைக்கப்படும் இந்த கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமையான ஆங்கிலேயர் காலத்து தேவாலயங்கள், புனித சவேரியார் வாழ்ந்த குகை, தியான மண்டபம், மணல் குன்றுகள், கலங்கரை விளக்கம் ஆகியவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்கின்றன. இவற்றில் கடலுக்கு அருகே அமைந்துள்ள ஒரு அதிசய கிணறு சுவையான குடிநீரை ஊற்றெடுக்கும் இயற்கையின் வரமாக மணப்பாடு மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்களின் வாழ்வில் பங்கு வகிக்கிறது. இந்த கிணற்று நீர் தாகம் தீர்ப்பது மட்டுமல்லாமல் நோய் நொடியின்றி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவுவதாக உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். இரவு பகலாக நம்பிக்கையுடன் இந்த கிணற்று நீரை எடுத்துச் செல்லும் மக்கள் இதனை குடிநீர், சமையல், தேநீர், காபி தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய தேவைகளுக்கும் பயன்படுத்துகின்றனர். இந்த நீர் அருமருந்தாகவும் ஆண்டவனின் ஆசீர்வாதமாகவும் கருதப்படுகிறது. மணப்பாடு கடற்கரையில் கடல் அலைகளுக்கு அருகே அமைந்துள்ள இந்த கிணறு எப்போதும் தூய்மையான சுவையான நீரை வழங்கி வருகிறது. இதன் சுவை தலைமுறைகளாக மாறாமல் இருப்பதாகவும் ஒருபோதும் வற்றாத இயற்கை ஊற்றாகவும் உள்ளதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வரும் சுற்றுலா பயணிகள் இந்த கிணற்று நீரை அருந்தி பாத்திரங்களில் எடுத்துச் செல்கின்றனர். கல்யாணம், சடங்கு, புது நன்மை போன்ற விஷயங்களுக்கு இந்த நீரையே மக்கள் பயன்படுத்துகின்றனர். மணப்பாடு கிராமத்தைச் சேர்ந்த மேரி என்பவர் இது குறித்து கூறுகையில், இந்த கிணற்று நீரை குடித்தால் எந்த நோயும் வராது. பச்சிளம் குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்டவை கூட பிடிக்காது. நோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த நீரை கொடுத்தால் அவர்கள் உடனடியாக குணமடைவார்கள். இது ஆண்டவனின் அருட்கொடை. இந்த கிணறு ஒருபோதும் வற்றியதில்லை. எங்களது அனைத்து தேவைகளுக்கும் இந்த நீரை மட்டுமே பயன்படுத்துகிறோம். அரசு கூட்டு குடிநீர் திட்டத்தில் வரும் நீரை நாங்கள் குடிப்பதில்லை என்றார்.
மேலும் இந்த கிணறு பிரபலம் அடைந்ததால் சுற்றுலா பயணிகளும் இந்த நீரை பாத்திரங்களில் எடுத்துச் செல்வதாக அவர் தெரிவித்தார்.
ஐயா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு கிணறு இருக்கு. இந்த தண்ணி குடிச்சு சிலுவாயா சவரையா இருக்கும், குடிச்சு தண்ணி தான் நல்ல தண்ணி. கடல் தண்ணி தான் உப்பு தண்ணி. இந்த எல்லாம் மணப்பாடு ஊர் ஆட்களும் எல்லாத்துக்கும் தண்ணி உதவும். கல்யாண வீட்டுக்கு, சடங்கு வீட்டுக்கு, புது வீட்டுக்கு இந்த தண்ணி தான். பைப் தண்ணிங்க குடிக்க மாட்டோம், பைப் தண்ணி சளி பிடிக்கும். எங்களுக்கு கிணறு தண்ணி தான் சுத்தமான தண்ணி. அதனால எங்களுக்கு நோய் வர ஒன்றும் வராது. ஆண்டு தந்த தண்ணி எங்களுக்கு புதுமையோட தண்ணி. அதான் எல்லா மக்களும் ஊர்ல இருந்து வெளியூர் வந்த ஆட்கள் வரல, ஆட்கள் வெளியூர் வந்த ஆட்கள் வரல. அவங்க அவங்க ஒரு பாட்டில் வாங்கிட்டு போயிடுவாங்க குடிக்கிறதுக்கு. அவங்க ஊருக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த பாட்டில் தண்ணி.
இது வேற சமையல் பண்ண வேற
சமையல் பண்ணதுக்கு, குடிக்கிறதுக்கு, சாப்பாட்டுக்கு இது உதவிப்படுத்துது ஐயா. பச்சை குழந்தைங்க கூட கொடுக்கலாம் தண்ணி, சளி பிடிக்காது. பெரிய ஆளுக்கு சாப்பிடலாம். நோயில் இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி கொடுத்தா நோயெல்லாம் பறந்துடும். இந்த சிலுவையாக கொடுத்த தண்ணி, அந்த ஆண்டவர் கொடுத்த தண்ணி இது எங்களுக்கு. ஊர் மக்கள் மணப்பாடு ஊர் ஆட்களுக்கு இந்த தண்ணி தான் உதவுது. அங்கே பைப் தண்ணி குடிக்க மாட்டோம்.
எப்பவுமே தண்ணி இருக்குமா?
எப்பவுமே தண்ணி இருக்கும். தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். தண்ணி ஊறிக்கிட்டே எவ்வளோ மக்கள் வந்து தண்ணி வச்சுக்கலாம், தண்ணி ஊறிக்கிட்டு வத்தாது. மழை பெஞ்சா தண்ணி அரை அரை கிணறு கிடக்கும் தண்ணி.
மீனவர் சிலுவை கூறுகையில், கடலுக்கு அருகே இருக்கும் இந்த கிணறு எங்களுக்கு முதன்மையான குடிநீர் ஆதாரமாக உள்ளது. மணப்பாடு மக்கள் மட்டுமல்ல, ஆலந்தலை, அமளிபுரம், பெரியதாழை போன்ற சுற்றுவட்டார கிராம மக்களும் இங்கிருந்து வண்டி வண்டியாக நீர் எடுத்துச் செல்கின்றனர். பல கிராமங்களில் குடிநீர் பற்றாக்குறை இருக்கும் நிலையில் இந்த கிணறு எங்களுக்கு வரமாக உள்ளது. மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இப்பகுதியில் உள்ள மற்ற கிணறுகளும் வெவ்வேறு தேவைகளுக்கு பயன்படுகின்றன. தினமும் காலை முதல் இரவு 11 மணி வரை மக்கள் இங்கு நீர் எடுக்க வருகின்றனர். மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களும் இந்த நீரை படகுகளுக்கு எடுத்துச் செல்கின்றனர் என்றார்.
தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா மணப்பாடு கிராம மக்கள் எல்லாமே ஃபுல்லாக இந்த தண்ணி தான் குடிக்கிற யூஸ் பண்ணுறாங்க. பக்கத்தில் அடுத்தாப்புல உப்பு தண்ணி, கடல் தண்ணி, அது பக்கத்தில் இந்த தண்ணி தான் எங்களுக்கு குடி தண்ணி தான் இருக்குது. அதாவது எங்கள் ஊர் மக்களும் இந்த தண்ணியை எடுத்து போக பக்கத்தில் ஆலந்தலை, அமளிபுரம் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இங்கே வந்து வண்டி வண்டியாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ என்ன சொல்கிறதுன்னா, ஒரு சில ஊரில் தண்ணியே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். ஆனால் அந்த குறை எங்களுக்கு இல்லை. அதனால் இந்த தண்ணியால் எங்கள் ஊர் மக்கள் நல்லா பயன்பெறுறோம். இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு, வீட்டில் சமையல் ஆக்குறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தண்ணி பயன்படுது.
கடலுக்கு பக்கத்துல இந்த நல்ல தண்ணி இருக்குது.
என்ன கடலை பார்க்குறீங்க தானே, என்ன பாருங்க, பக்கத்தில் என்ன இது குடிக்கிற தண்ணீர், என்ன அது குளிக்கலாம், அப்படியே வகை வகையாக இருக்கு.
அந்த காலத்துல இருந்து அப்படி இருக்கா?
எங்கள் முன்னோர் காலத்துலேருந்து அப்படியே தான் இருக்கு தண்ணி. டேஸ்ட் அப்படியே மாறாமல் அப்படியே சுத்தமாகவே இருக்கு.
டெய்லி எவ்வளவு பேர் எடுப்பாங்க?
டெய்லியும் எப்படி சொன்னால் எங்கள் ஊரில் எப்படியும் குறைஞ்சது ஒரு 6 லிட்டர்னாச்சும் போயிடும் டெய்லி அன்னாடு.
குறையாம அப்படியே ஒரு 1000 லிட்டரு போய் காலையிலேருந்து நைட்டு 11 மணி ஆளுக்கு எடுத்துக்கிட்டே தான் இருக்கு.
காலையிலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
காலையில் நைட்டு 1 மணில இருந்து நைட்டு 10 மணி வரை ஆளுக்கு எடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நாங்கள் என்ன இப்போ கடலுக்கு தான் போகிறோம். நாங்கள் கடல் போகிற ஆட்கள் என்னென்ன தண்ணி எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அது மாதிரி ஏகப்பட்ட பேர் கடலுக்குன்னா பயிரெல்லாம் போகலையா, இங்கே தண்ணி எடுத்துட்டு அப்படியே போவோம் கடலுக்கு. அதனால அது மெத்த மெத்த அது வத்தாது, குறையாத தண்ணி எங்களுக்கு. இது இறை மேலே உள்ள அந்த ஐயாவோட ஆசீர்வாதம்.
மணப்பாடு கடற்கரையில் உள்ள இந்த கிணறு உப்பு நீருக்கு மத்தியில் இனிப்பு நீரை வழங்குவது இயற்கையின் அதிசயமாக கருதப்படுகிறது. இதற்கு புவியியல் காரணங்கள் இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் இதுவரை இதற்கு முழுமையான அறிவியல் விளக்கம் கிடைக்கவில்லை. இந்த கிணற்று நீர் உள்ளூர் மக்களின் குடிநீர் தேவையை மட்டுமல்லாமல் ஆன்மீக மற்றும் மருத்துவ நம்பிக்கைகளையும் பூர்த்தி செய்கிறது. பலர் இதை புனித நீர் என்று கருதுகின்றனர். மணப்பாடு கிராமத்தின் இந்த கிணறு சுற்றுலா தலமாகவும் மாறி வருகிறது. இதனை பாதுகாக்கவும் மேலும் பலருக்கு அறிமுகப்படுத்தவும் உள்ளூர் நிர்வாகம் மற்றும் சமூக அமைப்புகள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.